வெளிநாட்டு பிரஜைகள் பலர் இலவசமாக இலங்கைக்குள் பிரவேசிக்க அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் முதலாம் திகதி முதல் ஆறு மாத காலத்துக்கு இந்த நடைமுறை அமுலில் இருக்கும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறை அமைச்சினால் முன்வைத்த ஆவணத்துக்கு அமைச்சரவை இன்று அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய முப்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டவர்கள் கட்டணங்கள் எதுவுமின்றி இலங்கைக்கு பிரவேசிக்க முடியும். அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா, Germany, Australia, Switzerland, Denmark, Sweden, Netherlands, Poland, Austria, Russia, Belgium, Spain, New Zealand உள்ளிட்ட முப்பத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த பிரஜைகள் இலவசமாக பயணிக்க முடியும். கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இலங்கை செல்வோர் மாதம் ஒன்றுக்கு ஐம்பது டாலர்களை செலுத்தி விசா பெற்றுக்கொள்ளும் நடைமுறை அமுலில் உள்ளது. எதிர்வரும் அக்டோபர் முதலாம் தேதி முதல் அந்த சேவை ஆறு மாத காலத்துக்கு இலவசமாக வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.